பிரிட்டன் அரசு கடந்த ஆண்டில் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கடன் பெற்றுள்ளது. இதனால், அமெரிக்கா விதித்துள்ள இறக்குமதி வரிவிதிப்புகளின் முழுமையான தாக்கம் ஏற்பட்டதில்லை என்றாலும், அரசின் நிதிநிலை மேலும் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளது. கடந்த மார்ச் மாதம் முடிவடைந்த நிதியாண்டில் அரசு £151.90 பில்லியன் கடன் பெற்றுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட £20.70 பில்லியன் அதிகம். வரி மூலம் கிடைக்கும் வருமானத்துக்கும் அரசின் செலவுகளுக்கும் உள்ள வேறுபாடே இந்த கடன். இந்த நிலைமை ஒட்டுமொத்தமாக கையாளப்பட வேண்டும் என்று நிதிச் செயலாளர் டெரன் ஜோன்ஸ் கூறியுள்ளார். அரசின் கடனுறுதி விதிகள் மாற்றமற்றவை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அமெரிக்கா சென்று ஒப்பந்தம் ஒன்றை நோக்கி பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இதன் மூலம் அமெரிக்க இறக்குமதி வரிவிதிப்புகள் பிரிட்டிஷ் ஏற்றுமதிகளை தாக்காத வகையில் தீர்வு காண்பதே நோக்கம். ஆனால், பொருளாதார வளர்ச்சி மெதுவாகச் செல்லும் சூழ்நிலையில், அரசு தன்னுடைய நிதி விதிகள் அடிப்படையில் செலவுகளை குறைக்கவோ அல்லது வரிகளை உயர்த்தவோ வேண்டியிருக்கலாம். சர்வதேச நாணய நிதியம் IMF பிரிட்டனின் வளர்ச்சி 2025ஆம் ஆண்டில் 1.1 விழுக்காடு ஆகவே இருக்கும் எனத் தெரிவித்து, இதற்கான காரணங்களில் அமெரிக்க வரிவிதிப்புகளும் கட்டணங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு கடனுக்கான வட்டி மட்டும் கடந்த மாதம் £4.30 பில்லியனாக உயர்ந்துள்ளது. ING நிறுவனம் கூறுவதாவது, இந்த கடன் சூழ்நிலை அரசுக்கு மிகவும் கடினமான சூழ்நிலையை கொண்டு வந்துள்ளது. ரேச்சல் ரீவ்ஸ் அண்ட் திட்டங்களை விமர்சிக்கும் வகையில் எதிர்க்கட்சிகள் கடுமையான பதில்களை தெரிவித்துள்ளன. நிழல் நிதிச் செயலாளர் மெல் ஸ்ட்ரைடு, இந்த கணக்குகள் அதிர்ச்சி தருவதாகவும் எதிர்பார்த்ததே போலவும் உள்ளன என்று கூறியுள்ளார். லிபரல் டெமோகிராட் பேச்சாளர் டெய்சி கூப்பர், இந்த கணக்குகள் அரசின் தோல்வியை வெளிக்காட்டுகின்றன. வேலைவாய்ப்பு வரியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். இந்த கடனதிகரிப்பு, வரி உயர்வு அல்லது அரசுச் செலவுகளின் குறைப்பு போன்ற கடுமையான முடிவுகளை அரசுக்கு நிச்சயமாக எடுத்துக்கொண்டு வரவேண்டும் என்பதை காட்டுகிறது. வருங்காலத்தில் மக்களுக்கு நேரிடும் பொருளாதார தாக்கங்களும் அரசின் முடிவுகளும் முக்கியத்துவம் பெறவுள்ளன.